அன்புள்ளம் கொண்ட நண்பர்களே, இப்போ வந்து ஒவ்வொரு கிழமைகளையும் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். பொதுவாக வந்து ஒரு நாளைக்கு வந்து பலவிதமான காரணிகள் இருக்கு. வந்து நம்ம நட்சத்திரம் அப்படிங்கிறோம், திதிங்கிறோம், வாரங்கிறோம், யோகம்ங்கிறோம், கரணம்ங்கிறோம். அஞ்சு அங்கங்கள் ஒரு நாளைக்கு தான் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில குணாம்சம் இருக்கு. ஒவ்வொரு திதிக்கும், ஒவ்வொரு கிழமைக்கும், ஒவ்வொரு யோகத்துக்கும், ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு குணாம்சம் இருக்கு. இது நம்ம நட்சத்திர பலன்கள்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த நட்சத்திரத்துக்குள்ள பலன்களோட அந்த குணாம்சத்தோட இந்த குணாம்சமும் சேர்ந்துக்கிறது. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை பாதையில் அதனால ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரெண்டு பேருடைய குணம் கூட ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ அது அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அப்போ வந்து நம்ம இதில் உள்ளது வந்து இந்த கிழமையில பிறந்தா எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும், அவங்களோட குணாம்சம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு தொழில் எந்த மாதிரியான இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிழமையில பிறந்தவங்களுடைய அந்த அவங்களுக்குள்ள அந்த ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இதில் இந்த பதிவில் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து சனி பகவான் ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. சனி பகவான் எடுத்துட்டீங்கன்னா அவங்க யார்? அவர் அவர் வந்து நீதி நீதியானவர், தண்டனை தரக்கூடியவர், தைரியமானவர், பொறுமை உள்ளவர், உழைப்புக்கு அதிபதி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பெரிய லெவலில் சனி பகவான் நல்லா இருந்தால் பெரிய லெவலில் பண்ணலாம். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஜெயிக்க முடியும். சனி பகவான் வந்து அதுக்கெல்லாம் காரணமானவர். நல்ல கர்மா, கர்மால வந்து நல்ல பலன்கள் ஏற்படணும்னு அதுக்கும் வந்து சனி பகவானுடைய ஆசீர்வாதம் முக்கியம். ஸோ இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய விஷயமா இருக்கு குணாம்சத்துக்கு. இவங்க வந்து இந்த கிழமையில பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்களா இருப்பாங்க. எதையுமே வந்து நாளைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும் தொலைநோக்கு பார்வையோட பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி இப்போ இவங்களால இப்போ முடியல, நமக்கு வந்து நம்மளால முடியலன்ற ஒரு விஷயம் இருக்குல்லையா, அப்போதான் வந்து நமக்கு கோவம் வரும், ஆத்திரம் வரும். ஆனால் இவங்க அதை சகிச்சுக்குவாங்க. சரி, இப்போ டைம் சரியில்லை, ரைட்டு, நம்மளால பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நம்மளால முடியல அதனாலதான் இதை கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத வந்து இயலாமையை சகிச்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடுமையாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லா வந்து வேலை பார்க்கக்கூடிய, நான் சொன்னேன் இல்லையா, உழைப்புக்கு அதிபதியும் சனி பகவான் தான். அதனால கடுமையாக வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்கிறவங்களா இருந்தாலும் எதிர்கால திட்டங்களை வந்து போடக்கூடியவங்களா இருப்பாங்க. எதிர்காலத்துக்காக பெரிய திட்டங்களை போட்டு அதை நோக்கி நகரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு பிற்காலத்துல வரும். உங்களுக்கு ஆரம்பத்துல வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்காது. ஆனா வந்து பிற்காலங்கள்ல வந்து ஆன்மீகத்துல நல்ல ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோ, இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது எல்லாமே ஸ்லோ. அதே மாதிரி இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ஸ்லோவா இருக்கும். ஆனா கடைசியில வந்து வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பாங்க.
இவங்களுடைய வெற்றி வந்து ரொம்ப பர்மனண்ட்டாக இருக்கும், டெம்பரரியாக இல்லாமல் இவங்களுடைய வெற்றி வந்து நிலைத்த நிலையான வெற்றியாக இருக்கும். அவங்க அது அதனால வந்து இவங்க ஸ்லோவாக இருந்தால் கூட வெற்றியை நோக்கி போகக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு வந்து பொதுவாக உறவு முறைகள் வந்து அடிக்கடி பிரச்சனை உண்டாகும். சமயங்கள்ல வந்து அவங்க வந்து இவங்களை நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. இதை மனசுல வச்சு இவங்க வந்து பின்னால வந்து அவங்களுடைய உறவு முறைகள பிரச்சனைகள் இருக்கும். ஆஹ் பொதுவாக மற்றவங்கள்ட்ட இவங்களுடைய உணர்வுகளை வந்து வெளி வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க மற்றவங்கள்ட்ட. கொஞ்சம் தனிமை விரும்பிகளா இருப்பாங்க. தனிமையா இருக்கிறது வந்து உங்களுக்கு இது யோசனை பண்றது, எதிர்காலத்தை பத்தி திட்டம் போடுறது, இதெல்லாம் யோசிச்சு இதெல்லாம் யோ பார்த்தீங்கன்னாலே தனிமையில இருந்தாதான் அதெல்லாம் பண்ண முடியும். ஆமா, தனிமை விரும்பிகளா இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸா பக்கம் வச்சுக்கிறவங்க எல்லார்ட்டையும் பழகுவாங்க. பட் வந்து ரொம்ப க்ளோஸா குறிப்பிட்ட ஆளுங்களை மட்டும்தான் வச்சுக்குவாங்க. அவங்கள்ட்ட வந்து இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பகிர்ந்துக்குவாங்க, எல்லார்ட்டையும் சொல்லிக்கிற மாட்டாங்க. அது மாதிரி வந்து அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் இவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். இவங்க அம்மாவுக்கு வந்து ஆசீர்வாதம் இல்லை, இல்லை இவங்க அம்மா தாயை வந்து திட்டுறவங்களா மாதிரி இருந்தாங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப தடையை சந்திச்சுக்குவாங்க. எல்லா காரியங்களும் தடையா இருக்கும். அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கையில நல்லபடியா முன்னேறலாம். பொதுவாக இவங்க இருக்கிறது வந்து கவர்மெண்ட்டு, அரசியல்வாதிகள், சட்டம், போலீஸு, ரயில்வே, கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் அவங்க இருப்பாங்க. அது மாதிரி தொழிலாளிகளாக இருப்பாங்க, கட்டிட வேலையில இருப்பாங்க, டெக்னிக்கலில் இருப்பாங்க, அதெல்லாம் ஸ்கில்டு ஒர்க்கில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இருப்பாங்க. கடுமையான வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபினான்ஸ் கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து கேஷியராக இருப்பாங்க. அது மாதிரி வருமான வரி இல்லையா, இன்கம் டேக்ஸ், அது அதில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி வந்து சினிமா தொழில் எடுத்துகிட்டு டேரக்டர்லாம் இவங்க இவங்களா இருப்பாங்க. நான் டேரக்டர், பிஆர்ஓ அதெல்லாம் வந்து இவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்க தொழில் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் லேட்டான அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம். பக்குவப்பட்ட அப்புறம் தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். அவங்க தொழில் பண்ணலாம். பட் பின்காலத்தில் தொழில் பண்ணாங்கன்னா வெற்றி நிச்சயமாக அவங்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்க எதையுமே கொஞ்சம் நிதானமாக செய்யக்கூடியவங்க. அது வந்து பிற்காலத்தில் பண்ணா தான் வந்து அதுக்கு வேண்டிய மெச்சூரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதனால இல்லாட்டின்னு உங்க மற்றவங்க மற்றவங்கனால வந்து ஏமாற்றப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து பிற்காலத்தில் தொழில் பண்ணுறதுதான் நல்லது. பொதுவாக இவங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு காலம்புரை குளிச்சுட்டு சனி பகவானை வணங்குறது, கருப்பு ட்ரெஸ் போடுறது, ஐயப்பனுக்கு மாலை போடுறது, இதெல்லாம் நல்லது. ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து இருபத்தி ஏழு முறை அவங்க ஜெபி ஜெபம் பண்ணலாம். அது மாதிரி க எள்ளு எள்ளு வந்து தானம் யாரும் வாங்க மாட்டாங்க. பட் வந்து எள்ளை செஞ்ச எண்ணெய் இருக்குல்ல, நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் வந்து தீபம் போடலாம். நல்லெண்ணெயில் தீபம் போடுறது நல்லது. அது மாதிரி வந்து உளுந்து வடை இருக்கு இல்லையா, அதை நிவேதனம் பண்றது நல்லது. அது மாதிரி வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லையா, அது வந்து இவங்க வந்து ஒரு ஒரு மாசத்துக்குள்ள இவங்களுக்கு நினைச்ச காரியம் நிறைவேறணும்னா ஏழு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்றது நல்லது. அது மாதிரி நவகிரகங்கள்ல நவகிரகத்துல வந்து இவங்க ஒன்பது விளக்கேத்தி நவகிரகத்தை மூணு தரம் சுத்தி வந்து வணங்குறது நல்லது. இது மாதிரி வந்து நன்றி மறந்தவங்க இவங்கள்ட்ட வந்து உதவி வாங்கிட்டு நன்றி மறந்தவங்கன்னு இருப்பாங்க. அவங்கள வந்து அவங்க மன்னிச்சிடுறது நல்லது. அவங்க மேல வெஞ்சன்ஸ் இல்லாம சரி போயிட்டு போறாங்கன்னு மன்னிச்சிடுறது நல்லது. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ப பலன் தரக்கூடியதா இருக்கும். இப்போ நான் சொல்ல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவாக இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான், ஆஞ்சநேயர், அது மாதிரி வந்து நெல்லையப்பர், நெல்லையப்பர் வணங்குறது ரொம்ப நல்லது. திருநள்ளாறுல உள்ள சனி பகவானை வணங்குறது நல்லது. திருக்கொள்ளிக்காடு அங்கே போய் வணங்குறது நல்லது. இது மாதிரி திருநறையூர் அங்கே போய் வணங்குறது நல்லது. இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு வணங்கக்கூடிய இடங்களா இருக்கு. இவங்க பொதுவாக வந்து சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதம் போட்டு நிவேதனம் பண்ணால் நல்லது. அது மாதிரி வந்து ராத்திரி நேரத்தில், அதுவும் நடுராத்திரி டயத்துலாம் அவங்க விளக்கே ஏற்றக்கூடாது, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து விரதம் இருக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு இல்லை சனி பிரதோஷத்தன்னைக்கு எங்க விரதம் இருக்கலாம். அது மாதிரி பசுமாடு காக்கைக்கு வந்து சாதம் வைக்கிறது, அது மாதிரி வந்து யாராலும் முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் வந்து சனி பகவானுக்குள்ள பிரீத்தியா இருக்கு. பொதுவாக வந்து இவங்களுக்கு ப்ளூ சஃபயர் அப்படிங்கிறத கல், நவரத்னங்கள்ல ப்ளூ சஃபயர்னு தான் இவங்களுக்குள்ள கல். இதை வந்து அணிஞ்சிக்கிறதுக்கு முன்னால மாதிரி ஆஞ்சநேயருக்கு போய் ஒரு அபிஷேகம் அதை பண்ணிட்டு வெண்ணெய் சாத்திட்டு அந்த ப்ளூ சஃபயர் ஆஞ்சநேயர் காலில் வச்சுட்டு வெள்ளி வெள்ளியில அந்த ப்ளூ சஃபயரை வச்சு இவங்க அந்த மோதிரத்தை போட்டுக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு போடலாம். இதை பொதுவாக உங்க ஜாதகத்தை கொஞ்சம் காமிச்சிட்டு ஒரு ஜோதிட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் போடுறது நல்லது. ஏன்னா வந்து அந்த அந்த கிரகம் வந்து உங்க ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கணும் இல்லையா? அதனால நீங்க அதையும் வந்து கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்க அதுக்கப்புறம் அந்த கல்லை போடுறது நல்லது. பொதுவாக வந்து கோபம் வாழ்க்கையில வந்து ஏன் நமக்கு அது இல்லையே இது இல்லையன்ற ஒரு குறையா இருக்கும்ல, அதெல்லாம் வந்து விட்டுறது நல்லது. அது இல்லாட்டினா செல்ஃப் பிட்டி வந்துடும். அது மாதிரி வந்து ரொம்ப சிந்திக்கிற சிந்தனை எப்போ பார்த்தாலும் நை நைன்னு தான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது பதிலாக புக்கு படித்து அறிவை வளர்த்துக்கலாம். அது மாதிரி அறிவு சார் சிந்தனைகளை வந்து வளர்த்துக்கிறது நல்லது. இது மாதிரி வந்து ஏதாவது இவங்க இவங்க இருக்கிற இடத்துல பேட் ஸ்மெல் இருந்துச்சுன்னா அந்த இடத்த மாற்றிட்டு நல்ல இடத்துக்கு அவங்க கூட்டி போகிறது நல்லது. அது மாதிரி ஹனுமன் சாலிசா அப்படின்னு இருக்கு, அதை வந்து சொன்னாலே நல்லதுதான். அது மாதிரி வந்து உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவங்களுக்கு இவங்க சனி பகவான் வந்து உழைப்புக்கு அதிபதி, அதனால உழைப்புன்றது முக்கியமானது. அப்படி இல்லாட்டினா கூட இவங்க வந்து டெய்லி வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இது மாதிரியான விஷயம், வேர்வை வரா மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணுறது இவங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் கொண்டு கொடுக்கும். இது மாதிரி பண்ணிட்டாலே சனி பகவானுடைய அந்த சனிக்கிழமையில பிறந்தவங்க எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.